வணக்கம். மே 1 வெட்னஸ்டே, புதன்கிழமை, உழைப்பாளர்கள் தினம். உலகம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. இந்தியன் கவர்மெண்ட்டு ஹாலிடே விட்டு இந்தியாவிலையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள். ஆனால் இன்றைக்கி நிலைமையை பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்களோட பயனடைகிறது அதிகம். அது ஃபேக்ட்டு தான். உழைப்பாளர்களை உறிஞ்சி முதலாளிகளை தான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் பேச போகிற டாப்பிக்கை சொல்கிறேன், Blood Minerals. அப்படின்னா என்ன மீனிங்னா, பிளட்னா ரத்தம், மினரல்ஸ்னால் உலோகங்கள் தான். ரத்த கலரையான டாபிக் தான். இன்றைக்கி உலோகங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உலோகங்களோட தேவை உலகத்துக்கு ரொம்ப தேவை. உலோகங்கள் இல்லாமல் அந்த உலகமே எங்காதுன்னு வச்சுக்கலாம். பஸ்ஸாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், mobile, batteries, TV, car, fridge, washing machine, AC, குக்கர்லேருந்து எல்லாமே உலோகங்கள் தான். வயர்லேருந்து வயர் கூட உலோகங்கள், எல்லாத்துக்குமே உலோகங்கள் வேணும். ஸோ உலோகங்கள் எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் தான். இப்போ பார்த்துக்குங்க, உலகத்துக்கு மிக தேவையான உலோகங்கள் இருக்கிற ஆப்பிரிக்கா வளர்ந்த நாடுகள் இல்லை. ஏன்றதை பார்க்கலாம். இப்போ உலோகங்களை யூஸ் பண்ணி பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குது பாருங்கள். அந்த முதலாளிகள்லாம் பேசுகிற டாபிக் என்னென்னா, தொழிலாளர்கள் பாதுகாப்பு, க்ரீன் ரெவல்யூஷன், அதாவது பசுமை புரட்சி மாதிரி உலகம் ஃபுல்லாக சில்ட்ரன்ஸ் ஃபுல்லாக எஜுகேஷன் இருக்கணும், பசியை போக்கணும், நல்ல மெடிசன் உலகம் பூரா கிடைக்கணும், இப்படி தான் பேசுவாங்க. அந்த உலோகங்களை யூஸ் பண்ணி பெரிய பெரிய கம்பெனி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க பாருங்கள். காரு, மொபைலு, லேப்டாப்பு, டிவி, அது இதுன்னு இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணி அதனால் பயனடைகிறாங்க பாருங்கள். அந்த பணக்காரர்கள்லாம் பேசுகிற பேச்சு தான். எல்லா நாடு நாடாக போய் ஊர் ஊராக போய் ஒரு ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணிடுவாங்க, நாங்கள் வந்து நல்லது செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. அப்படி நல்லது செய்ய போகிறோம்னு பேசுகிற நல்ல மனிதர், அந்த நல்லவங்கன்னு நினைக்கிற மனிதர்கள், ஏன்னா நம்ம அப்படி தான் நம்புகிறோம். க்யூவில் நின்று ஓட்டு போட்டார், க்யூவில் நின்று ஃபுட்டு வாங்கினார், க்யூவில் நின்று ரோட்டு கடையில் போய் டீ குடித்தார், பெரிய லெஜண்ட்டு, இவ்வளோ பெரிய ஆள் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நம்ம அப்படி பேசிக்கிருப்போம். அவங்களுக்கு தேவையான உலோகங்கள் எல்லாமே ஆப்பிரிக்கா கண்ட்ரியிலேருந்து கிடைக்கிது. அப்போ அவங்க காசு கொடுத்து வாங்குறப்ப அந்த ஆப்பிரிக்கா கண்ட்ரி எல்லாமே ஒரு வளர்ந்த நாடாக தானே இருக்கணும். ஆனால் இன்றைக்கி ரொம்ப பவர்ட்டியில் இருக்கிறது அந்த கண்ட்ரிஸ் தான். ஏன்றதை பார்க்கலாம். ஆப்பிரிக்கா மண் வந்து ஒரு மினரல்ஸ் ரிச் மண் தான். அங்கேருந்து தான் தங்கங்கள்லேருந்து எல்லா உலோகங்களும் கிடைக்குது.
ஆனால் அந்த கவர்மெண்ட்டுக்கு ஏன் பெனிஃபிட் இல்லைன்னா, இல்லீகலாக மைன் பண்ணி பார்டர்ஸ்லேருந்து கடத்தி சில சின்ன சின்ன குரூப்புகள் மூலமாக கண்ட்ரோல்டாக நடக்குது. இப்போ காங்கிலின்ற ஒரு கண்ட்ரியை பார்த்துக்கலாம். பக்கத்தில் இருக்க உகாண்டா, ருவாண்டா இந்த மாதிரி கண்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு கடத்தி அங்கேருந்து வந்து வெளிநாட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு சேல் பண்ணிக்கிறாங்க. யார்கிட்ட சேல் பண்ணுறாங்க நம்ம தான் புரிஞ்சுக்கிறணும். வழக்கம் போல் பெரிய பெரிய கம்பெனிஸ் இன்றைக்கி ஒரு லெஜெண்டு கம்பெனியை தான் நம்ம அப்படி பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் குரூப்பு, அந்த தீவிரவாத குரூப்பு, இப்போ நம்ம தனுஷ் படத்துலேயே பார்த்தோம்ல, துப்பாக்கி வச்சுக்கிட்டு சும்மா சுட்டுக்கிருப்பானுங்க. இந்த மாதிரி கண்ட்ரோல்டு, இந்த மாதிரி பணங்க அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது யாருன்னா, அவங்களுக்கு பணத்தை கொடுத்து இதெல்லாம் பண்ண வைக்கிறது யாருன்னா இன்டர்நேஷ்னல்னு நம்ம பொதுவாக தான் சொல்லணும். இப்போ யாருக்கு வேணுமோ அவங்க தான் பண்ணியிருப்பாங்க, அப்படித்தான் நம்ம அசம்ஷன். அதுவாக தானே இருக்கணும். சும்மா அவங்க எடுத்துகிட்டு போய் யார் கொடுப்பாங்க, அதை ஏன் வாங்குறாங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் குரூப்புனால தான் டெரரிஸ்ட் குரூப்புக்கு வெளிநாடுகள்லேருந்து ஃபண்டு கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு இல்லீகான முறையில் அங்கே இருக்க மக்கள்கிட்ட கொஞ்சம் அடிமை மாதிரி எடுத்து அங்கே இருக்க உழைப்பை சுரண்டி இவங்க ஒரு பெரிய பணக்காரராகிட்டு உலகம் ஃபுல்லாக நான் வந்து நல்லதை செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு நிறையா பேசிக்கிறாங்க. நல்ல பிராண்டட் கம்பெனிஸ் தான், அவங்க தான் வாங்குறாங்க. இவ்வளோ பெரிய பிராண்டட் கம்பெனி டாப் பணக்காரர்கள்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு இல்லீகலான மெத்தடில் தான் இன்னுமே மைனிங் பண்ணி உலோகங்களை எடுத்துகிட்டு வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க ஒரு பாலிடிக்ஸ், கரெக்டான பாலிடிக்ஸ் இல்லாதது ஒரு காரணம். இன்றைக்கி இருக்க நிலைமையில பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு தேவையான மொத்தமாக அங்கே இருக்கிறப்ப தங்கம், வைரம், எல்லா minerals, battery, mobile, car, laptop, AC, அது இதுன்னு எல்லாம் செய்கிறது மொத்த மினரல்ஸும் அங்கே தான் இருக்குது. அது ஒரு வளமான பூமி. அந்த வளமான பூமியில் இருந்துக்கிட்டு அந்த மக்கள்கள் வந்துட்டு இன்னும் ஒரு அடிமை மாதிரி வேறு யாருக்கும் ஒரு டெரரிஸ்ட் குரூப்புக்கிட்ட வேலை செஞ்சு ஒரு கூலி வேலை செஞ்சு காசு வாங்கிட்டு அப்படி தான் அவங்களோட பொழப்பை நடத்துகிறாங்க. இது ஒரு நல்ல கண்ட்ரோல்டு மேனரில் நடந்து கவர்மெண்ட் மூலமாக நடந்துச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஜிடிபி க்ரோத்தாக இருக்கும். ஒரு வளர்ந்த நாடாக தான் அவங்க இருந்திருப்பாங்க. ஏன்னா உலகத்துக்கு தேவையான மொத்த உலோகங்களும் அங்கே தான் இருக்குது. கூடிய விரைவில் ஆப்பிரிக்கா போன்ற கண்ட்ரிகளில் உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடுமாறு வேண்டிக்கொள்கிறேன்.